ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கமல் சாருடைய அந்த தக்லைஃப் படத்துடைய ஒரு ஆடியோ லான்ச்சில் ஏதோ ஒரு ப்ரொமோஷன் ஈவெண்ட்டுக்கு போயிட்டு கேரளாவில் போய் பேசிகிட்டு இருக்கும்போது தமிழ்லேருந்து வந்த லாங்குவேஜ் தான் வந்து கன்னடம், மலையாளம் அந்த மாதிரி லாங்குவேஜ்னால் க தமிழ்லேருந்து தான் வந்து உருவாச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து கமல் சார் வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து கர்நாடகாவை சார்ந்தவங்களுக்கு பயங்கரமான ஒரு கோவத்தை வந்து உருவாக்கியிருக்கு. எப்படி வந்து கன்னடம் வந்து தமிழ்லேருந்து உருவான லாங்குவேஜ் நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு உருட்டு உருட்டியிருக்காங்க. அதுதான் இப்போ வந்து ஒரு கான்ட்ரவர்சியான விஷயமாகவும் ட்விட்டரில் வந்து பயங்கரமான பேசு பொருளாக மாறிட்டு இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. கன்ன தமிழ் அப்படிங்கிற லாங்குவேஜ் வந்து எல்லா லாங்குவேஜுக்கும் முன்னாடி முன்னோடியாக பிறந்த லாங்குவேஜ். நம்மளுடைய இலக்கண புத்தகம் தொல்காப்பியமே கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து எழுதப்பட்ட புத்தகமாக இருக்குது. திருக்குறள் புத்தகம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து எழுதப்பட்ட புத்தகமாக இருக்குது. ஸோ நம்ம கர்நாடகாவுடைய கன்னடத்துடைய வரலாறு அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்து நம்ம ஆன்லைனில் சேட் ஜிபிடிலாம் போட்டு எடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு இலக்கண புத்தகம் அப்படின்னு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது நூற்றாண்டு ஒன்பதாவது நூற்றாண்டுல தான் வந்து உருவாயிருக்கு. நமக்குலாம் மூணாவது நூற்றாண்டு கிமு மூணுலேயே வந்து நமக்கு வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கீழடியோட ஆய்வு அதெல்லாம் பார்க்கும்போது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நம்மக்கிட்ட நாகரிகம் இருந்திருக்குது. அதே மாதிரி வந்து நிறைய தரவுகள் வந்து நம்மகிட்ட இருக்குது. பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியோட லாங்குவேஜ் நிறைய ஃபாரினர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பண்ணும்போது தமிழ்நாடு தமிழ் அப்படிங்கிற அந்த லாங்குவேஜ் தான் உலகத்தில் வந்து பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற லாங்குவேஜாக வந்து பேசப்படுது. அதுதான் வந்து பயங்கரமான ஒரு ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க இந்தியாவுக்குள்ளே இருக்கவங்க ஒரு சாதாரணமான உண்மையான விஷயத்தையே வந்து ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு தமிழ் கன்னடம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ஆல்ரெடி சண்டையாக தான் போயிட்டுருக்கும். கர்நாடகாவில் ஆல்ரெடி அந்த தண்ணி பிரச்சனை அது இது நிறைய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. ரொம்ப எமோஷ்னலாக நிறைய விஷயங்களை வந்து அவங்க அணுகுவாங்க. தமிழ்நாட்டுக்காரங்களும் ரொம்ப எமோஷ்னலாக சில விஷயங்களை வந்து அணுகுவாங்க. ஸோ அதனால் வந்து அந்த கோபம் அந்த ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் என்ன தான் நீங்கள் வந்து வளவிரிச்சு என்ன தான் பயங்கரமான வந்து திங்கிங்கு அதே மாதிரி தரவுகளை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட உண்மையை வந்து யாருமே மறுக்க முடியாது. தமிழ் தான் ஓல்டஸ்ட் லாங்குவேஜ், இந்திய லாங்குவேஜில் வந்து ஓல்டஸ்ட் லாங்குவேஜ், சமஸ்கிருதத்தை விட ஓல்டஸ்ட் லாங்குவேஜ். நம்ம பிரதமர் அவர்கள் கூட மேடையில் பேசும்போது நிறைய இடங்களில் சொல்லிட்டு இருக்காரு, உலகத்திலேயே ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் தான். அதை தான் வந்து நான் அந்த தமிழ் லாங்குவேஜ் இருக்கிற அந்த நாட்டுக்குள்ளேருந்து நான் பேசுகிறதுல வந்து பெருமைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிஜேபி சார்ந்த நம்முடைய பிரதமரே அவர்களே வந்து பேசியிருக்கிறார். எல்லாருமே அதை ஒத்துப்பாங்க. இவங்க வந்து பக்கத்து ஸ்டேட்டுக்காரங்களுக்கு உள்ள உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அது என்ன ஆச்சரியமாக இருக்குன்னு தெரியல. சான்ஸ்கிரிட்லேருந்து தான் உருவாச்சுன்னு. சான்ஸ்கிரிட்டோட ஓல்டஸ்ட் லாங்குவேஜுங்க தமிழ் அப்படிங்கிறதே உணராமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது நம்ம நாடு உருப்படாமல் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி நம்மளுடைய பெருமைகள் வந்து வெளிநாட்டுக்காரங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கிறது, நம்மளுடைய நாட்டுக்காரங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணமே இந்த மாதிரியான குறுகிய மனப்பான்மை தான். நம்மளுடைய பெருமைகளை தைரியமாக சொல்லக்கூடிய தன்மைகள் இங்கே யாருக்குமே கிடையாது. அது வந்து ஒரு லாங்குவேஜ் வந்து இந்த லாங்குவேஜ் வந்து உருவாயிடுச்சுன்னா அந்த லாங்குவேஜ் கேவலமான லாங்குவேஜ் ஆயிருமா, இல்லை வந்து டவுனான லாங்குவேஜ் ஆயிருமா, அப்படிலாம் கிடையாது. ஒரு லாங்குவேஜ் இன்னொரு லாங்குவேஜ் வந்து உருவாகிறது தப்பே கிடையாது. இப்போ வந்து இங்கிலீஷில் வந்து நிறைய வார்த்தைகள் வந்து தமிழ்லேருந்து போயிருக்குன்னு சொல்கிறாங்க.
வேறு வேறு லாங்குவேஜ்லேருந்து போயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் தமிழுக்குள்ளேயே பல லாங்குவேஜிலேருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் தகவமைச்சுக்கிட்டு தான் போயிருக்கு. அதே மாதிரி தான் கன்னடமாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், எல்லா லாங்குவேஜுமே அடுத்த லாங்குவேஜை அடாப்ட் பண்ணியிருக்கு. ஆனால் ஆரிஜினாக ஒரு லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமட்டிக்கலான விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து உருவாயிருக்கு அப்படின்னா அது தமிழ் லாங்குவேஜ்லேருந்து உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இப்போ வந்து சான்ஸ்கிரிட்டுக்கும் கன்னடத்துக்கும் வந்து சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அவங்க சொல்கிறாங்க. சான்ஸ்கிரிட்டுக்கும் சம்ம கன்னடத்துக்குமே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கா. லாங்குவேஜ் வந்து ஒரு ஒரு கிராஃப் ஒன்று போட்டாங்க, அந்த கிராஃபில் பார்த்தேன், ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. ஆனால் தமிழுக்கும் சான்ஸ்கிரிட்டுக்கும் வந்து தமிழுக்கும் கன்னடத்துக்கும் வந்து ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற இந்த கிளை லாங்குவேஜ் மாதிரி தான் உருவாயிருக்கு. நீங்கள் எந்த லாங்குவேஜ்னு எடுத்துங்க, தமிழ் சவுத் இந்தியன் லாங்குவேஜ் எதுன்னு எடுத்துங்க, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் நீங்கள் எடுத்துங்க. எல்லா லாங்குவேஜுடைய இலக்கணம் எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது எல்லாமே தமிழ் லாங்குவேஜுடைய இலக்கணம் உருவானதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு தான் அது உருவாயிருக்கும். ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு பிறகு இல்லை ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு தான் வந்து அவங்களுடைய கிராம கிராமரே வந்து உருவாயிருக்கும். ஸோ அதை வந்து ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லாமல் அவங்க பேசிட்டு இருக்கிற பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கமல் சார் வந்து இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப தீர்க்கமாக நிற்கிறாரு. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்லும்போது அது எனக்கு நியாயமாக தெரியும். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கு தப்பான விஷயமா தெரியுது. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களை வந்து லாங்குவேஜ் பெருசு அப்படிங்கிறனால நீங்கள் அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத கமல் சார் சொல்லாமல் சொல்லியிருக்க கிடக்கிற அப்படி நேரடியாகவே சொல்லலாம். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயமே கிடையாது. ஏன்னா உண்மையை சொல்கிறதுக்கு யாருமே மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதனால் கமல் சார் இதில் தீர்க்கமாக நிற்கிறதுக்காக நம்ம அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கலாம். ஒரு தமிழர்களாக தமிழனாக வந்து பார்த்திங்கன்னா அவர் கூட நிற்கல ஒரு பெருமையான விஷயந்தான், தப்பே கிடையாது. இதில் வந்து எந்த இடத்துலையுமே கன்னட மொழியை வந்து பார்த்திங்கன்னா யாருமே தப்பாக சொல்லலை. அந்த லாங்குவேஜ் உருவாயிருக்குன்னு தான் சொல்கிறோம். இந்த லாங்குவேஜ் வந்து வந்ததுனாலேயே உங்களோட லாங்குவேஜ் வந்து தரம் குறைவான விஷயமா நீங்கள் கருதுனீங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சான்ஸ்கிரிட் வந்து நம்ம எதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு லாங்குவேஜ், சான்ஸ்கிரிட்டுக்கு எழுத்து வடிவமே இல்லாத ஒரு லாங்குவேஜ். அந்த லாங்குவேஜ் இருந்து உங்களுடைய லாங்குவேஜ் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறத நீங்கள் என்ன பெருமைப்படுறீங்க அப்படின்னு தெரியல. எழுத்து உருவம் இருக்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்து உங்களுடைய லாங்குவேஜ் உருவாயிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறதுல என்ன தரக்குறைவாக போச்சு அப்படிங்கிறது தெரியல. அது என்ன மாதிரியான மனநிலைக்குள்ள அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. எல்லாத்தையுமே உணர்வு ரீதியாக எல்லாத்தையுமே அரசியல் ரீதியாக அணுகிட்டு இருக்கிறதுனா இதுக்கான காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது சில விஷயங்கள் அரசியலில் வந்து அணுகவே கூடாது, சில விஷயங்களை எமோஷன் ரீதியாகவே அணுகக்கூடாது. ஏன்னா அந்த எமோஷன் வச்சு தான் இங்கே அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. மொழியை வச்சு இங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷமாக அரசியல் நடந்துட்டு இருக்குது. அது மூலமாக மக்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. தமிழ்னா ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ்னு சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ளே பேசிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லா ஸ்டேட்டுமே, கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடத்துலையுமே தமிழ் அது அவங்களுடைய மதர் டங் இருக்கு இல்லைங்க. இந்த எந்த லாங்குவேஜும் பெரிய அளவுக்கு டெவலப் ஆகல, இலக்கண ரீதியாக டெவலப் ஆகல. ஆங்கிலம் தான் மிக இலக்கண ரீதியாக வந்து டெவலப் ஆயிருக்கு. செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய இவர் இவர் நம்மளுடைய சிவராஜ்குமார் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் பண்ணி கமல் சாருக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. ஏதாவது ஒரு நடிகர் சொன்னால் மட்டும்தான் அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்களா? ஏன் தமிழ் கன்னட கன்னடத்தை முன்னேற்றத்துக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்? அரசியல்வாதிக யாராவது ஒருத்தங்க நடிகர்கள் சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து பெரிய பூதாகரமாக பேசிட்டு இருக்கீங்களே தவிர லாங்குவேஜுக்காக நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க மற்ற நாளில் அப்படின்னு கேட்குறாங்க. அதே தான் நான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும் கேட்குறேன்.
இப்போ வந்து கமல் சாருக்கு வந்து தமிழ் தமிழ்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுற நம்ம எத்தனை பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணியிருக்கோம், எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் லாங்குவேஜை வந்து சரளமாக பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு வந்து தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத, அதே மாதிரி அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கடத்திருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து பேசலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எது வேணாலும் சரி கமெண்ட் போடுங்க. இந்த ஒரு விஷயத்தில் வந்து கமல் சார் எடுத்திருக்க ஸ்டாண்டு ரொம்ப சந்தோஷமான விஷயம், சரியான ஸ்டாண்டு தான். அவர் தப்பாக எதுவுமே சொல்லலை, நியாயமாக எதுவுமே சொல்லலை. அதனால் அவர் மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. புரிதல் வந்து வர வேண்டியது வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு தான் புரிதல் வந்தாகணும். புரிஞ்சுக்கலைன்னா நீங்கள் வரலாற்று ஆசிரியர்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க, எந்த லாங்குவேஜ் முன்னாடி வந்தது, எந்த லாங்குவேஜ் வந்து இலக்கண ரீதியாக ஏற்கனவே முன்னாடி இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கேட்டு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து வாக்குவாத பொருளுக்கு வரட்டும். மறுபடியும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.